தெவுந்தர விஷ்ணு கோவிலின் தெற்கு வாயிலின் முன்பாக சிம்மாசன வீதியில் நேற்று முன்தினம் இரவு துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த இரு இளைஞர்கள் மீது வேன் ஒன்றில் வருகை தந்த இனம் தெரியாதவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய இடத்திலிருந்து T56 ரக துப்பாக்கியின் 39 ரவை கோப்புகள், 2 கைக்குண்டுகள், 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கி ரவை கோப்புகள் 2 என்பனவும் கண்டெடுக்கப்பட்டன. சம்பவத்தில் சிம்மாசன வீதியைச் சேர்ந்த யோமேஷ் நதிஷான் மற்றும் பசிந்து தாரக ஆகிய இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூட்டை நடத்திய நபர்கள் வருகை தந்த வேன் சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து 800 மீட்டர் தூரத்தில் குறுக்கு வீதியிலிருந்து தீயில் கருகிய நிலையில் போலீசாரினால் மீட்கப்பட்டது. துபாயில் மறைந்திருக்கும் ஏஷான் சத்சர எனும் பாலேமல்லி என்பவரினால் இத்துப்பாக்கிச்சூடு திட்டமிடப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கந்தர போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதற்கமைய இச்சம்பவத்திற்கு உதவி ஒத்தாசை புரிந்த 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் 23 மற்றும் 46 வயதுடையவர்கள். அவர்கள் இன்றைய தினம் மாத்தறை பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அதன்போது எதிர்வரும் 29ஆம் தேதி வரை அவர்களை தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியது.